Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கா, நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து புளிக்காய்ச்சல் இருக்குது. ஆனால் இப்போ வந்து புளி தொக்கு கேட்டிருக்காங்க. புளி தொக்கு வந்து புளியை நல்லா நம்ம நாரெலாம் எடுத்துட்டு, வீட்டு புளி தான் நான் வச்சுருக்கேன். அதை நல்லா இப்போ வேக வச்சுக்குவோம். இதை வேக வச்சு ஆற வச்சு எப்படி தொக்கு செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நல்லா வேக வச்ச புளி ஆறி இருக்குது. நம்ம மிக்சியில் போட்டு அடித்து நம்ம சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதேமாரி நல்லா அரைச்சி நம்ம சலிச்சு கரைச்சி எடுத்துக்குவோம், வடிகட்டி எடுத்துக்குவோம். அது இந்த அளவுக்கு தொக்காக இருக்கும், இந்த அளவுக்கு கெட்டியாக விழுகணும். அப்போ தான் நமக்கு தொக்கு போட ஈஸியாக இருக்கும். தண்ணி ஊற்றி கரைக்கக்கூடாது. இங்கே உப்பு மஞ்சள்தூள், தேவையான உப்பும் தேவையான மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இந்த அளவுக்கு கெட்டி பதமாக நம்ம கரைச்சிக்கணும் இந்த புளியை. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு கை காணும் கடுகு போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும் போதே பெருங்காயம் கடலப்பருப்பு போட்டுக்குவோம். இந்த வெள்ளை உளுந்தையும் போட்டுக்குவோம். இது நல்லா செவந்து வரட்டும். மிளகாய் போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சுக்குவோம். இப்போ நம்ம தாளிச்சதை இதில் கொட்டிடுவோம். அப்படியே நம்ம அடி பிடிக்காமல் கிண்டணும். அதுக்கு தான் அடி கனமாக உள்ள பாத்திரத்தை போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம எல்லாம் கலந்து வறுத்து நுணுக்கி வச்சுருக்க பொடியை இதில் கலந்துக்குவோம். கடைசியாக தான் கலந்துக்கணும், முதலே நம்ம கலந்துக்கக்கூடாது. இதை அப்படியே கலந்து விட்டு நல்லா ரெண்டு கொதி விட்டு மூடிட வேண்டியதுதான். ஆனால் இது வந்து அடி பிடிக்கும், அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிளற வேண்டியதுதான். மேலே எண்ணெய் தெளிவாயிடுச்சு பாருங்கள். இதேமாரி தான் தொக்கு போடணும். இன்னும் கொஞ்சம் சுண்டை விட்டு மூடிட இறக்கிட வேண்டியதுதான். ஆனால் நல்லா ஆற விட்டு தான் எடுத்து வைக்கணும்.
நல்லா ஆறுனதும் எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெய் எண்ணெயெல்லாம் திரண்டு இதேமாரி தான் செய்யணும். இதேமாரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்கள் பிள்ளைங்களுக்கு எப்போ ஸ்கூலுக்கோ இல்லை வேலைக்கு போகிறவங்களோ டக்குன்னு கிளறி கொடுத்துடலாம். காலேஜ் போகிறவங்களுக்குலாம். இப்போ இது ஏன் கிளறிருக்கேன்னா, எல்லாம் ஐயப்பன் கோயில் மாலை போட்டிருக்காங்களா, அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் சட்டுன்னு காலைல செஞ்சு கொடுக்கறதுக்காக இந்த இது ஒரு கோயிலுக்கும் கேட்டிருக்காங்க, அதுக்காக சேர்த்து செஞ்சுருக்கேன். புளியோரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒருத்தவங்களுக்கு பார்சல் அனுப்புகிறேன். இதேமாரி உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கனாக்கா உங்களுக்கு தேவையானதை நாங்கள் கொடுத்துருவோம். எல்லா விதமான பொடியும் இருக்குது. குழம்பு தூள், சாம்பார் தூள், இட்லி பொடி, கொள்ளு பொடி இப்படின்னு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானதை இந்த நம்பரை பார்த்து எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக போட்டு சாதம் எப்படி கலக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகாக சீக்கிரமாக ஒரு லஞ்சு பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். புளி சாதம், வாழைக்காய் சிப்ஸு. இதேமாரி நீங்களும் வீட்டில் புளி தொக்கு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஈஸியாக சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.